திமுக இன்னும் அவங்களுடைய திராவிட கொள்கையில உறுதியா இருக்காங்களா?
அவர்கள் திராவிட கொள்கையை விட்டு வெளியே வந்து பல யுகங்கள் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். பல ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க உள்ளே இருந்து வெளியே வந்து. அது வந்து நாங்கள் ஏன் வந்து பொதுவாக உங்களுக்கு எல்லாருக்குள்ளேயும் இந்த ஒரு சந்தேகம் இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் சந்தேகம் இருக்கும். தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தவங்க பண்ணுற தப்புக்கு முதல்வர் வந்து நீங்கள் ஏன் குறை சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான்.
குறை சொல்றீங்க. கரெக்டு. ஆமா. ம்.
திருவிழா வந்து இப்போ சமீபத்தில் நடந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 சின்ன பசங்க, என்ன நினைக்கிறீங்க வயசு? ஒரு 20, 21 வயசு, 19 வயசு, அவ்வளோதான் வயசு.
அவ்வளோதான். ம்.
இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஃபுல்லாக கஞ்சா போதை. bjp யை உள்ள விட மாட்டோம், உள்ள விட மாட்டோம்னு சொன்னது யார்?
இவர் தான்.
ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி கொடுத்தது யார்?
இவங்க தான்.
கோசாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது யார்?
ம்.
அதை அமைச்சது யார்?
இவங்க.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தது யார்?
சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
திமுக இன்னும் அவங்களுடைய திராவிட கொள்கையில உறுதியா இருக்காங்களா?
அவர்கள் திராவிட கொள்கையை விட்டு வெளியே வந்து பல யுகங்கள் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். பல ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க உள்ளே இருந்து வெளியே வந்து.
ம்.
முதல் திராவிட கொள்கைன்றதே ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதுவே ஒரு டம்மியான ஒரு மேட்ரு தான்.
ம்.
அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதையுமே விட்டுட்டாங்க. அது விட்ட வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் என்ன, சமூக நீதி இன்னும் பார்க்குறோம், நாங்கள் இன்னும் பேணி பாதுகாக்கிறோம், இன்னும் நாங்கள் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு செய்தி வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. ஒரு பள்ளியில் வந்துட்டு சிறுமிகள்கிட்ட வந்துட்டு ஒரு தலைமை ஆசிரியர் அத்து மீறினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சும்மா வேணால் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லலாம். இதை விட்டுருங்க, திராவிட கொள்கைக்குள்ளேயே போகணும். நம்ம
இல்ல, நான் இதுலயே நான் ஒரு கிராஸ் கொஸ்டின் ஒண்ணு வைக்கிறேன். ஏதோ ஒரு மூலையில நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு வந்து இந்த கொள்கை வந்து சரியில்லை அப்படின்றது வந்து எந்த விதத்துல இது வந்து நியாயம்?
ஒரு கொள்கைன்னு சொல்ல வரல, இவங்க வந்து பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோன்றாங்களே.
ம்.
இப்போ எதிர்கட்சி தலைவராக அவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இதே சம்பவம் நடக்குது.
ம்.
எடப்பாடியோ இல்லாட்டி சீமானோ யாரோ ஒருத்தவங்க முதலமைச்சராக இருந்தாங்கன்னா இவர் என்ன சொல்லியிருப்பார்?
ம்.
எதிர்கட்சி என்ன அவியலா பண்ணும், ஆட்சி சரியில்லை, ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலகணும்னு இருப்பார்ல.
ஆட்சி சரியில்லை, ஆக பதவி விலக வேண்டும்.
அது வந்து நாங்கள் ஏன் வந்து பொதுவாக உங்களுக்கு எல்லாருக்குள்ளேயும் இந்த ஒரு சந்தேகம் இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் சந்தேகம் இருக்கும். தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தவங்க பண்ணுற தப்புக்கு முதல்வர் வந்து நீங்கள் ஏன் குறை சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான்.
குறை சொல்றீங்க. கரெக்டு. ஆமா. ம்.
ஏன் குறை சொல்கிறார்கள் அப்படின்னா, குறை சொல்லும்போது அவர் அதுக்கான தண்டனைகளையோ அதில் அது மறுபடியும் நடக்கக்கூடாத அளவுக்கு அவர் அப்போ தான் அதை சரி பண்ண முடியும். தண்டனைகளை அதிகமாக்கணும், அங்கே பாதுகாப்பு அதிகப்படுத்தணும். இப்படி அவர் பண்ணும்போது மீண்டும் அதை தவிர அங்கே நடக்காமல் இருக்கும், அவ்வளோதான்.
தண்டனைகளை இவங்க என்ன பண்ண முடியும்? அது வந்து நீதிமன்றம் வந்து அது முடிவு பண்றது. ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா, அதற்கு காவல்துறை இருக்கு. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. அடுத்த கட்டமா வந்து அவன சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில இருந்து அவன் வெளியில வருவான். வந்த பிறகு நீதிமன்றத்தில அவனுடைய கேஸ் வந்து நடக்கும். கேஸ் ட்ரையல் எல்லாமே முடிஞ்ச பிறகு இறுதியில ஆமா இவன் தப்பு பண்ணான் அப்படின்னா, இவனுக்கான தண்டனை ஆயுள் தண்டனையோ, இல்லன்னா வந்து மரண தண்டனையோ ஏதோ ஒண்ணு குடுக்க போறாங்க. இல்ல இவன் தப்பு பண்ணல அப்படின்னா நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து அவன விடுதலை பண்ண போகுது. இதுக்கும் இவருக்கும் வந்து என்ன சம்பந்தம் அதுல?
சூப்பராக கேட்டீங்க. நான் சொல்கிறேன், இவர் நல்லவரா, இவருக்கு தண்டனை கொடுக்கணுமா, இவர் நிரபராதின்னு சொல்லணுமா, கெட்டவன்னு சொல்லணுமான்றதை முடிவு பண்ணுறது நீதிமன்றம், கரெக்டுங்களா?
ம், ம்,
ஆனால் அந்த நீதிமன்றம் வந்து இங்கே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா வந்து தூக்கிட்டு போய் இது பண்ண போகிறதில்ல.
ம்.
அவங்க நீதிமன்றத்தில் போய் நிப்பாட்டணும். அதை நிப்பாட்டணும்னா காவல்துறை
ஏன் அததான் பண்றாங்கல்ல. ஒருத்தன் ஒரு தப்பு பண்றான் அப்படின்னா, இமிடியேட்டா வந்து அவன் மேல வந்து கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்க. அதுக்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட அந்த நபர கைதும் பண்றாங்க.
இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், தமிழகத்தில் வந்துட்டு எல்லா தவறு செய்த எல்லாருக்குமே போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்களா?
ம்.
நான் திமுக ஆட்சியில் தான் கேட்குறேன்.
ஏன் நிறுத்தல? இதுவரைக்கும் எல்லாரையுமே வந்து அவங்க நிறுத்தி தானே இருக்கிறாங்க.
மேக்சிமம் வந்து நிறுத்திருக்காங்க அப்படின்னாலும் ஒரு சில முக்கியமான இடத்துல இருந்து நிப்பாட்டல. சரி ரைட்டு விடுங்க. பல்வீர் சிங்குக்கு வந்து என்ன குற்றச்சாட்டு வச்சிங்க? பல்ல பிடிங்கிட்டாரு நீங்களே. இப்போ அவரோட நிலைப்பாடு என்ன இருக்குது?
<coughs> ம்.
ஜாஃபர் சாதிக்குடைய நிலைப்பாடு என்ன? அவர் கூட தொடர்புல இருந்தவங்க நிலைப்பாடு என்ன?
ம். விசாரணை நடந்துட்டு இருக்கு.
அவ்வளோதான் நடந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் எதுக்கு இப்போ எதுக்கு நம்ம குரல் கொடுக்குறோம், வேகமாக முடிங்க அப்படின்றது.
ம்.
இப்போ ரெண்டாவது, இப்போ இந்த தலைமை ஆசிரியர் பிரச்சனையுமே சீரியஸாக எடுக்கலாட்டி யார் கண்டுபிடிப்பா? அவர் யார் சாதாரண ஒரு ஆள்னா டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுவாங்க. இதே ஒரு திமுக அந்த இடத்துல பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க?
ம்.
நிறைய இடத்துல வந்து திமுக ஒன்றுமே இல்லைங்க. இந்த இடையில வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த மாதிரி திமுக சேர்ந்தவர்கள் வந்து ஒரு பெண்ணை வந்துட்டு ஏதோ ஒரு தாக்குதல் நடத்தும் போது அந்த பெண் இறந்துட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்?
அது ஆக்சுவலா வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு கூட செய்திகள் வந்ததுல்ல.
செய்திகள் வந்தது. ஆனால்
அண்ணாமலை அவர்கள் மேல அதற்கு வழக்கு பதிவும் வந்து பண்ணியிருக்காங்க.
வழக்கு பதிவும் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பெண் இறந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தாமரைக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தாக்குதல் நடத்துனாங்கன்றது அவங்க ஸ்டேட்மெண்ட். அது காவல்துறையை கூட நிறைய பேர் அட்டாக் பண்ணியிருக்காங்க,
வீடியோ ரெக்கார்டிங்கா கூட அண்ணாமலை அவர்களே போஸ்ட் பண்ணியிருந்தாரு.
போஸ்ட் பண்ணியிருக்காரு, வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது. ஸோ இப்போ திரும்ப அவங்க மேலே தாக்குதல் நடத்தினவங்க மேலே என்ன நடவடிக்கை இருக்குது?
ம்.
இப்போ நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாதிரி குரல் கொடுக்கறனால தான் ஏதோ ஒரு தமிழகத்தில் ஏதோ ஒரு மூலையில் எந்த தப்பு நடந்தாலும் சிஎம் வந்து நம்ம அவர் வந்து விமர்சனம் பண்ணாதான் மறுபடியும் அந்த இடத்துல மீண்டும் அதே பிரச்சனை திருப்பி நடக்காமல் பார்த்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் எதுவுமே குரல் கொடுக்கல, காவல்துறை அவங்க வேலையை பணிகளை பார்க்கணும்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அதே இடத்துல அதே தப்பு நடக்க தான் செய்யும்.
ம்.
எத்தனையோ குற்றவாளிகள் சிறைக்கு போயிட்டு திருந்தி வருவாங்கன்னு பார்த்தா இன்னும் மேற்கொண்டு வந்து ரொம்ப அதிகமாக வந்து தவறுகளை செய்வதற்கு ஏற்ற மாதிரியான வாய்ப்புகளை உருவாக்கிட்டு சில பேர் வெளியே வராங்க. ஒரு சில பேர் வந்து உள்ளே போயிட்டு திருந்திட்டு மன நிம்மதியோட வெளியே வரவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இவன் மீண்டும் வெளியே வந்து இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் சித்திரை திருவிழா வந்து இப்போ சமீபத்தில் நடந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 சின்ன பசங்க, என்ன நினைக்கிறீங்க வயசு? ஒரு 20, 21 வயசு, 19 வயசு, அவ்வளோதான் வயசு.
அவ்வளோதான். ம்.
இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஃபுல்லாக கஞ்சா போதை, ஃபுல்லாக கஞ்சா போதை, கஞ்சா போதையில் ரோட்டில் இப்படி நடந்து போகிறானுங்க, அப்படியே தள்ளாடி போயிட்டு இருக்கானுங்க.
ம்.
அங்கே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து தெரியுது நமக்கு. இது ஆப்போசிட்டில் ஒரு நபர் வந்து பைக்கில் வராரு. யதார்த்தமாக அவர் எங்கேயோ போகிறாரு போல. போகும்போது இவன் என்ன பண்ணுறான், ஒருத்தன் ஊடல் நிப்பாட்டி கை கை இப்படி இப்படி ஆட்டுறான்.
ம்.
அவர் வந்துட்டு என்ன கை நீட்டான்னு நிப்பாட்டுறாரு. மற்ற பசங்க அமைதியாக போகிறானுங்க. இவன் போய் அவர்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணான். அவர் வண்டியை ஸ்டாண்டு போட்டு கீழே இறங்கினோடனே இவன் வந்து அவர் அடிச்சிடறான்.
ம்.
இந்த கூட இருந்த போதையில் இருந்த மற்ற கூட இருந்த ஒரு 6-7 பசங்க இருக்கானுங்க. அப்படியே மொத்தமாக போய் அவர் அடிக்கிறானுங்க.
ஐயோ!
அவருக்கு வந்து 20 தையல், 20 தையல்.
20 தையல். பா! ம்.
அவரை போட்டு அந்த அடி அடிக்கிறானுங்க போதையில்.
ம்.
ஆனால் அவனுங்களுக்கு தெரியாது நம்ம யார் அடித்தோம் எதுக்கு அடிச்சோன்னே தெரியாது, போதையில் தெரியவே தெரியாது.
காவல்துறையினரையே போதையில தாக்குன சம்பவங்கள்லாம் இருக்கு.
காவல்துறையவே நடந்தது சென்னையில் சுனாமி நகரில் நடந்தது.
சமீபத்தில வந்து சென்னை தானே ஆக்சுவலா அந்த ஏரியா. சென்னையில வந்து அந்த பையன் கரெக்ட். கஞ்சா போதையில அந்த பையன் இருக்கும்போது காவல்துறையினர் வந்து அவன புடிக்கிறதுக்காக போவாங்க. அப்போ காவல்துறையே வந்து பதிலுக்கு வந்து இவனுங்க தாக்கியிருப்பானுங்க. கல் எடுத்துலாம் அடிச்சிருப்பாங்க.
ஆமாம்.
கடைசியா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு நெனைக்கிறேன். அரெஸ்ட் பண்ணி இப்போ மேபி ரிமாண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ம். இப்போ நான் அது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இப்போ இந்த கஞ்சா போதையில் இந்த பசங்க பண்ணானுங்க, ஒரு நபருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆபத்து ஏற்பட்டுருச்சு. இப்போ நான் இதில் முதல்வரை குறை சொல்லலாமா வேணாமா?
சொல்லலாம்.
ஏன்னா முதல்வர் வந்து இந்த கஞ்சா கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு தீவிர நடவடிக்கை எடுத்திருந்தாருன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்ல.
தீவிர நடவடிக்கை ஒண்ணு, அதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் டீம்ல வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்காங்க வேலை, அவர் இறங்கி பார்க்கணும்லங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, சில மாநிலங்களில் உதாரணத்துக்கு கேரளாவை எடுத்துக்கோங்க, அங்கெல்லாம் வந்து நீங்கள் அந்த அளவுக்கு கஞ்சா பழக்கம்லாம் அவங்க கிடையவே கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து இறங்கி வேலை பார்த்தாங்க. முதல்வரே நேரடியாக களத்தில் இறங்கிலாம் வேலை பார்த்தாங்க. காவல்துறை அதிகாரிகள் நேரடியாக களத்தில் இறங்கி ஃபுல்லாக
அப்ப முதல்வர் வேல பார்க்கலன்னு சொல்ல வர்றீங்களா நீங்க?
நீங்கள் பார்க்குறாருன்னு சொல்கிறீங்களா?
ம்.
பார்க்குறாருன்னு சொல்லுங்கள்.
ம்.
பல பேரோட குற்றச்சாட்டாக தானே. நான் வந்து முதல்வர் வந்து அவருடைய வயது மூப்பின் காரணமாகவோ இல்லாட்டி அவருடைய உடல்நிலை காரணமாகவோ சில இடங்களுக்கு அவரால் போக முடியாது, சில அறிக்கைகளோடு நிப்பாட்டிக்கலாம். அவர் சில விஷயங்களை வந்து கூலாக ஹேண்டில் பண்ணுறாருன்னு நான் ஒரு வகையில் பாராட்டினாலும் மேஜராக அவர் மேலே வைக்கக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் கட்சிக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன பண்ணார்கள் என்றால், நாங்கள் திராவிட கொள்கையை பிடித்தவர்கள், நாங்கள் சமூக நீதியை காப்பவர்கள்னு சொல்லிட்டு வந்தாங்க.
<coughs>
மாநில உரிமைகளை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இங்கே வந்து ஏதாச்சும் ஒன்றாச்சும் அதில் பெஸ்ட்டாக பண்ணாங்களா?
ம்.
bjp யை உள்ள விட மாட்டோம், உள்ள விட மாட்டோம்னு சொன்னது யார்?
இவரு தான்.
ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி கொடுத்தது யார்?
இவங்க தான்.
கோசாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது யார்?
<coughs> ம்.
அதை அமைச்சது யார்?
இவங்க.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தது யார்?
ம்.
இப்போ அந்த 8 வழி சாலை அது எல்லாமே எடுத்துக்கோங்க.
8 வழி சாலை. ம். ஏவாவேலு அவர்கள் தான் நான் பேசினாரு 8 வழி சாலை இதுக்கு எதிர்க்கட்சியா இருக்கும்போது, ஐயோ!
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் அநியாயம், இதெல்லாம் விடவே கூடாது, விவசாயம் அழியுதுன்னாரு. இப்ப கேட்டா அது வேற இது வேறன்றாரு.
கடந்த ஆட்சியில் வந்துட்டு தூத்துக்குடியில் ஒரு கஸ்டோடியல் டெத் நடந்தப்போ.